பார்த்தீங்களா? அடுத்தது வந்து இந்த ஹீல்ஸ், இந்த மாதிரியான ட்ரெஸ்ஸுகள் தான் போடுறதுக்கு நான் வேணா. இந்த கிறிஸ்மஸ் என்றாலே ரெட் கலர் தான் ஸ்பெஷல். பார்த்தீங்களா? இது வந்து கிளியர் பார்க்க இந்த மாதிரி அம்மாவுக்கும் அப்பாவுக்கும் எடுத்து கொடுக்கணும்னு என்னுடைய விருப்பம். சூப்பராக இருக்கும். இதே என்ன பார்த்தீங்களா? பட் எனக்கு வந்து பிடிச்சிருக்கு. பார்த்தீங்களா? எங்கள் ஆள் மட்டும் இல்லை, லட்சிய காணல். ஃபஸ்ட்டு சமையலுக்கு முன்னாடி பீட்ரூட் ஜூஸையும் குடிச்சிட்டு கூலாக இருக்க பதினாடி குடிக்கலாம். சுவாக்கு வச்சு அப்புறம் வந்து எலும்பு எல்லாமே வகை வகையாக வேண்டி கொண்டிருக்காரு. அவங்களால வந்து குடல். அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சாரு. நேரம் எங்கே நிற்கிறேன்னு சொன்னால் எங்களோட வீட்டு கிச்சன்லாம் நிற்கிறேன். இன்றைய நான் பார்த்தீங்கன்னு சொன்னால் என்ன காணொலியாக அமையப்போன்னு சொன்னால் எங்களோட சண்டே ரொட்டீன். ஸோ அதுக்கு முன்னாடி வந்து நேற்று தினம் பார்த்தீங்கன்னு சொன்னால் கிறிஸ்மஸ் ஷாப்பிங் பண்ணாங்க. ஸோ அப்போ அதையும் வந்து இன்றைக்கி என்னென்ன திங்ஸ் எல்லாம் வேண்டி கொண்டிருக்கிறோம், அதுலேயும் வந்து நான் அதை காட்சிப்படுத்தும் போது நல்ல ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான சம்பவங்கள் எல்லாம் இருக்கும். அது வந்து நான் எனக்குரியதான நீண்ட நாள் ஆசைப்பட்டதான ஒரு திங்ஸ் எல்லாம் வேண்டி கொண்டிருக்கேன். அதை வந்து சுவா சொல்லியிருந்தார், ஷேரு இதை வந்து நீங்கள் போடுறதுக்கு முன்னே வீட்டில் வந்து பயிற்சி எடுங்க, அதுக்கப்புறம் தான் வெளியில் போடலாம்னு சொல்லிட்டு அது எப்படியான திங்ஸ் என்னன்னு சொல்லிட்டு எல்லாம் நாங்கள் எங்கள் ஃபேமிலிக்காக நேற்றைய தினம் கிறிஸ்மஸ் ஷாப்பிங் எல்லாம் பண்ணாங்க. ஸோ அப்போ அதுக்குரியதான அந்த வேண்டி கொண்ட திங்ஸும் பார்க்க போகிறோம். இன்றைக்கு காலையிலேயே பார்த்தீங்கன்னு சொன்னால் உண்மைக்குமே கிறிஸ்மஸுக்குரியான வேலை திட்டம் வந்து எனக்கு இப்போவே ஆரம்பிச்சிச்சு. உங்களுக்கு வடிவாக தெரியும். இன்னொரு சம்பவங்களை வந்து செயல்படுத்துறது தான் நான் எல்லாமே பிளான் பண்ணி அதை நேர்த்தியாக செய்யணும் வேண்டியது. அப்போ இந்த முறையும் பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த வீட்டுக்குரியதான புது வருஷம் நாங்கள் இந்த வீட்டுக்கு இந்த முறை வந்து புது கிறிஸ்மஸ்ன்னு சொன்னாடி நான் கொஞ்சம் என்ன சொல்கிற வடிவாக செலிப்ரேட் பண்ணணும்னு சொல்லிட்டு எந்த விருப்பத்தை தாண்டியும் எனக்கு இந்த புது வீட்டை தந்த ஏசப்பாட விருப்பம். அப்போ அதனாடி என்னை கொண்டு எல்லாமே நேர்த்தியாக பக்காவாக சூப்பராக செய்கிறாரு. அஸ்டின் கத்தி எடுத்து கொண்டு போகிறாரு. கவனம் எடுத்த இடத்த எடுத்த பொருளை வைக்கணும், அதுதான் இந்த வீட்டோட ரூல்ஸ். ஓகே, அப்போ இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் நல்ல ஒரு சமையல் செய்யணும். இப்போ அப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் நான் அந்த நினைவு தினத்துக்கு சமைச்சேன்னா நான் அப்போ என்னுடைய இந்த தூள் தான் எடுத்தெல்லாம் பயன்படுத்தினது. ஸோ அப்போ தூள் எல்லாமே தண்ணி முடிஞ்சுது. அப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ காலையிலே நல்ல ஒரு வேலையாக நல்ல பதமாக தூளுக்குரியான எல்லாம் செத்தல் மல்லி எல்லாம் வறுத்துட்டு பாருங்க.
நல்ல கலகலண்டு இருக்குதுந்தா பார்த்தீங்களோ. இப்போ ரெண்டரை கிலோ செத்தல் மல்லி தூளுக்குரியான எல்லாம் போட்டு தண்ணி வறுத்துட்டேன். அடுத்த கட்டமாக பார்த்தீங்கன்னு சொன்னால் பீட்ரூட் ஜூஸ். இப்போ நாங்கள் வந்து ஒவ்வொரு பீட்ரூட் எடுத்து ஜூஸ் போட்டு குடிச்சிட்டு இருக்கேன், அதுங்களுக்கு நேரமும் இல்லை. அது வந்து எங்களுக்கு ஒரு அழுத்த சம்பவம் மாதிரியும் இருக்கும். அப்போ ஒரு கால் கிலோ பீட்ரூட் நாங்கள் வேண்டினா இந்த இந்த அளவுக்கு அடித்து குடித்தோம்னு சொன்னால் நல்லா. ஏன்னா நேற்று எதுன்னு சுவாசம் சொன்னார், சாரும் நீங்கள் அந்த வந்த காய்ச்சலோட இதோட எல்லாம் சரியாக மெலிஞ்சிட்டீங்க, கொஞ்சம் உங்களை அக்கறை எடுங்கன்னு சொல்லிட்டு. அப்போ சரி என்று நானும் இந்த முறை பார்த்தீங்கன்னு சொன்னால் என்னுடைய கிறிஸ்மஸ் ட்ரெஸ் செலெக்ஷன் வந்து சாரி கட்ட போகிறேன். சரிதானே? அப்போ எனக்கும் வந்து சாரி கட்டுற பிடிச்சிருக்கு. அப்போ அதுக்கேற்ற மாதிரி என்னையும் தயார்படுத்தணும். காலையிலேயே பார்த்தீங்கன்னு சொன்னால் ரெண்டு பீட்ரூட் இதுக்க போட்டு லெமன் எல்லாம் போட்டு வடிவாக அடித்து வச்சிருக்கிறேன். இப்போ குடிக்க போகிறது இல்லை. என்னென்னு சொன்னால் பீட்ரூட் ஜூஸை வந்து வெறும் வயிற்றில் குடித்தா வாமிட் வந்துகிட்டே இருக்கும். அதனால இப்போ வெளியில் போன சுவாச டைம் வந்து சோட்டீஸுக்கு சொல்லிவிட்டுனா அதெல்லாம் சாப்பிட்டு அதுக்கப்புறமா வந்து ஒரு பீட்ரூட் ஜூஸ் குடிச்சிட்டு பார்த்தீங்கன்னு சொன்னால் சுவாசம் வந்து சாப்பாட்டு கலையிலே இருக்கா. நேற்றைய தினமும் நாங்கள் வந்து வந்து பிரியாக்காட அந்த பிறந்த நாள் எல்லாம் செய்து முடிச்சுட்டு அப்புறமா வந்து கிளிநொச்சிக்குள்ள ஷாப்பிங் எல்லாம் பண்ணிட்டு வர சரியான லேட்டாக ஆயிட்டுது. அப்போ நாங்கள் வந்து என்ன சொல்கிறோம், கடையில் அப்படி எதுவுமே நல்லதாக சாப்பிடல, சும்மா சோட்டி சாதம் சாப்பிட்டது. சரியான சாப்பாட்டு கடையாக இருக்குது. சார் உன்னைக்கு ரச்சியும் பண்ணி கொண்டு வரேன், வடிவாக தனக்கு நல்ல ஒரு சமையல் பண்ணி தாங்கோ சாப்பிடன்னு சொல்லிட்டார். அதேமாதிரி தான் எனக்குமே இருக்குது. அப்போ அந்த வேலையும் ஒரு பக்கம் இருக்க, இப்போ வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் எங்களுடைய கிறிஸ்மஸ் ஷாப்பிங் கலெக்ஷனை ஃபஸ்ட்டு பார்த்துட்டு அதுக்கப்புறமா எங்களோட சண்டே ரொட்டீனுக்குள்ளே போவோம். வாங்கோ. பார்த்தீங்கன்னு சொன்னால் நான் சொன்னேனே வீடியோக்குள்ளே நல்ல ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு சம்பவம் இருக்குமான்னு சொல்லிட்டு அது என்னுடைய அந்த கிஃப்ட் தான். கண்டிப்பாக வந்து இதை காட்டுறதுக்கு முன்னாடி இதுக்கு thanks பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா வந்து இந்த திங்ஸை நான் வந்து காட்டுவோம். இது பார்த்தீங்கன்னு சொன்னால் ஆஸ்திரேலியாவில் இருக்கான சாந்தா அம்மா தான் எனக்கு வேண்டி தந்தது. அம்மா பார்த்தீங்கன்னு சொன்னால் அதாவது வந்து ஜனவரி மாதம் வர்றா. சரி என்று சொல்லிட்டு ஷேரும் நான் வாரேன், உங்களுக்கு என்ன கிஃப்ட் வேண்டி கொண்டு வர்றேன்னு சொல்லிட்டு. அப்போ சரின்னு உண்மைக்குமே என்ன சொல்கிறோம், ஒரு ஆக்கள் கேட்கணும்னு சொல்லி போட்டு நாங்கள் அதில் இதாக பெருசாக சொல்கிறோம். அதே மாதிரி வச்சு கொண்டு இருக்கிற பொருள் அப்படி எல்லாமே தண்ணி சொல்லக்கூடாது. எந்த கட்டத்தில் என்ன எனக்கு தேவையானது இருந்தோ அதுலேயும் வந்து தெரியும் தான் நம்மளுக்கு. நான் வந்து எதையுமே பெருசாக ஆசைப்படவும் மாட்டேன். ஸோ அப்போ அதனால் இந்த கட்டத்தில் வந்து எனக்கு என்னவா தேவைப்பட்டேன்னு சொன்னால் நான் வந்து கடந்த வருஷமே அதாவது வந்து கிளிநொச்சியில் வந்து ஒரு கீல்ஸ் கைட் கீல்ஸ் வந்து கண்டுட்டு வந்தேன் நான். அது எனக்கு வேணும்னு வேணும்ன்ற மாதிரி இருந்துச்சு. அப்படியே சந்தர்ப்பங்களும் கிடைக்கல. அப்போ மற்றது வந்து என்னில் ஒரு பழக்கம் என்னன்னு சொன்னால் உண்மைக்குமே நான் வந்து இது வரைக்குமே நல்ல ஒரு பெரிய ஒரு விலை கொடுத்து உடுப்பு வேண்ட மாட்டேன். அதே மாதிரி தான் எல்லாமே சரி என்று போட்டு அப்படியே இருந்தேன். ஸோ அப்போ அம்மா சொன்னால் என்ன வேண்டிக் கொண்டு நான் அம்மாவுக்கு சொன்னேன், அம்மா நீங்கள் வரும்போது எனக்கு பெருசாக அம்மாண்ட தேவை, எனக்கு ஒரு ஆசை, அதாவது வந்து கீல்ஸ் வேண்டும்னு சொல்ல. அப்போ அம்மா சொன்னால் சரி சார் நான் அதை வரும்போது வேண்டிக் கொண்டு வரேன்னு சொல்லிட்டு. அப்போ அந்த சுவாசம் வந்துட்டேன் ரச்சி வேண்டிக் கொண்டு எங்கள் ஆள் மட்டும் வருது, ரச்சியை காணையில்.
ஓகே, பார்த்தீங்கன்னு சொன்னால் வெறும் வயிற்றுல பீட்ரூட் ஜூஸ் குடித்தா தான் வாமிட் வரும். நான் இப்போ வந்து வடிவாக சாப்பிட்டுட்டேன் சோட்டிஸ். அப்போ ஃபஸ்ட்டு சமையலுக்கு முன்னாடி பீட்ரூட் ஜூஸையும் குடிச்சிட்டு கூலாக இருக்க பதினாடி குடிக்கலாம். ம் சூப்பராக இருக்குது. அது லெமனும் போட்டுருந்தா நல்லா இருக்குது. மூணு நாளே காணும். ஓகே, இப்போ அடுத்த கட்டமாக வந்து சுவாச வச்சு அப்புறம் வந்து எலும்பு எல்லாமே வகை வகையாக வேண்டி கொண்டிருக்காரு. அவங்களால வந்து குடல் க்ளீன் பண்ணிகிட்ருக்காரு. இந்த பொறுப்பு எல்லாமே அவற்றை வேலை தான். இதை கொடுத்துட்டு நான் என்னுடைய வேலையில் பார்க்க வேணும். சரிதானே? ஓகே, இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் சுவாஸ் வந்து சோட்டிஸ் எல்லாம் வேண்டி கொண்டு நாங்கள் எல்லாமே வந்து சாப்பிட்டுட்டோம். அதுக்கப்புறமா வந்து இதை நான் காணொலியாக பதிவு செய்யறனால இதை ஃபஸ்ட்டு முடிச்சிட்டு அடுத்த கட்டமாக இப்போ ரச்சி குடல் அப்படின்லாம் வேண்டி கொண்டிருக்காரு. நான் வந்து எப்போவுமே குடல் எல்லாம் வேண்டி கொண்டு அதெல்லாம் நான் க்ளீன் பண்ணுறது அதெல்லாம் பெரிய வேலையாக சுவாசனை தான். அப்போ அந்த வேலையை வந்து ஆளை செய்ய விட்டுட்டு நான் ஃபஸ்ட்டு இதை முடிச்சுட்டு அதுக்கப்புறமா வந்து என்னுடைய குக்கிங்க்கு போகணும். ஸோ அப்போ இப்போ வந்து நாங்கள் எனக்காக ஆஸ்திரேலியா சாந்த அம்மா வேண்டி தந்த அந்த வேல்யூவான கிஃப்ட் எல்லாம் நாங்கள் பார்த்துட்டு மீதியான கிஃப்டை பார்ப்போம். அப்போ உண்மைக்குமே அப்போ அம்மா சொன்னால் சரி சார் நான் வரும்போது வேண்டி கொண்டு வரணுண்டு. அங்கே பார்த்தா இந்த பொருள் டபுள் டபுள் விலையாக இருக்குது. அப்போ அதனாடி அம்மா சொன்னால் இல்லை சாரு நான் வந்து உங்களுக்கு காசு போடுறேன் நீங்களே வேண்டுங்கன்னு சொல்லிட்டு. அப்போ இங்கே தேவையில்லை விட்டு போன வருஷத்துல முடி இது வந்து குறைவாக இருந்த நாடி நான் வந்து ஒன்றுக்கு ரெண்டாக வேண்டி இருக்கிறேன். எனக்கு பிடிச்சதான கிஃப்ட் பாருங்க. ஸோ அந்த நேற்றைய தினமே அனுஷாக்கா எல்லாம் பார்த்தோன்னே அப்படியே மெரசல் ஆகிடுது. எல்லாம் நீ போட்டுக்கொண்டு நடப்பியான்னு சொல்லி. அப்போ சுவாசம் சொன்னார், இன்னையிலேருந்து நீங்கள் பயிற்சி எடுங்க ஷேர் வந்து பார்த்தீங்களா, பைப் ஹீல்ஸ். அதாவது வந்து நான் போடுறதான ட்ரெஸ்ஸுகளுக்கு, அதாவது ஒரு சில ட்ரெஸ்ஸுகள் வந்து லாங் ஸ்கர்ட், அப்புறம் வந்து அந்த பெரிய பெரிய சட்டையெல்லாம் போடுறேன்னா அதுக்கு இது கண்டிப்பாக வேணுமன்றதுக்காக பார்த்தீங்களா. இதுதான் எனக்கு பிடிச்சதான வந்து ஹீல்ஸில் கலெக்ஷன் உண்டு. அடுத்ததாக வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் பார்த்தீங்களா, அடுத்தது வந்து இந்த ஹீல்ஸ் தான். ஓகே, உண்மைக்குமே இது இப்படி இருக்கும்னு நான் நினைக்கவே இல்லை. பிளாக்ல இருக்கிறனாடி பொதுவாக எல்லாத்துக்குமே போடலாம். இந்த சுவா சொன்னார் அரை அடி உயரத்துக்கு இருக்க போகணும்னு சொல்லி இப்போ இதெல்லாம் கண்டிப்பாக நான் உங்களோட போட்டு காட்டுவேன்.
பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த ஹீல்ஸை போட்டுட்டு நான் சுவாசக்கிட்டனாலே சுவாசை விட ஹைட்டாக தெரிவேன். பார்த்தீங்களா? இதோ பார்த்தீங்களா எப்படி இருக்குன்னு சொல்லி இந்த மாதிரியான ட்ரெஸ்ஸுகளை தான் போடுறதுக்கு நான் வேணான். ஸோ இப்போ தான் சுவாச சொன்னார் காலையிலேருந்து நீங்கள் இனிமேல் போடும்போது எல்லாம் போட்டு பயிற்சி எடுக்கணும்னு சொல்லிச்சு. பார்த்தீங்களா? என்ன இது அப்புறம் வந்து இதே மாதிரி வேறு ட்ரெஸ்ஸுகள் வச்சுக்க நான் அதை காமிப்பேன். பார்த்தீங்களா? ஸோ நேற்று முன்னே முன்னேற்றம் நான் இந்த நடக்கிறேன். பார்த்தீங்களா எப்படி இருக்குண்டு? இந்த ஆக்டர்ஸ் மேலாம் ஃபங்க்ஷன் போய்க்கலாம் நான் பார்க்குறேன். நான் இப்படியா ட்ரெஸ்ஸுகளுக்கு இப்படி போட்டால் எப்படி இருக்குமான்னு சொல்லி. So super. Okay பாருங்க. அடுத்தது இதுதான் பார்த்தீங்களா? இது வந்து இந்த முறை நான் வந்து சாரி தான் கிறிஸ்மஸுக்கு கொடுக்க போகிறேன். அப்போ அதனாடி வந்து இது வந்து சூப்பராக இருக்கும். இதே மேலே ஸ்கர்ட் தான். பார்த்தீங்கன்னு சொன்னால் நான் நாளைய தினம் தான் எனக்குரியதான சாரி வந்து எடுக்க போகிறேன். அதுவும் ரெட் கலரில். அப்போக்கா எங்களோட தம்பி குட்டிக்கும் எடுக்க போகிறேன். இருந்தாலும் வந்து நேற்றைய தினம் வந்து எங்களை குட்டீஸ் இருக்கிற வந்து நான் அதான் வந்து ஏஞ்சி குட்டி ஆத்திக்கும் வந்து ரெட் கலரில் டிஷர்ட் எடுத்தேன். நான் பாருங்கோ, எங்களோட வீட்டையாக வரும்போது போட்டு கொண்டு வர சொல்லி இந்த கிறிஸ்மஸ் என்றாலே ரெட் கலர் தான் ஸ்பெஷல். நாடி வீட்டை வரும்போது போட்டு கொண்டு வந்து நல்ல குவாலிட்டியான டிஷர்ட். அப்படியே எங்கள் தம்பி குட்டிக்கும் ரெட் கலரில் வீட்டுக்கு போடக்கூடியதுக்கு எடுத்தது பாருங்கோ. நாங்கள் வந்து ட்ரெஸ் கலெக்ஷன் செய்யும்போது குட்டி என்ன அப்போ உங்களோட பொக்குண்டு குடுப்படிக்கலன்னு சொல்லி கேட்டேன். அதே இதே வந்து நான் நாளை தினம் தான் என்னோட சேர்த்து எடுக்க போகிறேன். இதுவும் வந்து பாருங்க ஒரு எடுத்த நான் இது வந்து முந்நூறுரூவா. பதினாடி வந்து உடனடியாக எனக்கு எடுத்தது. இது வந்து எங்களோட அம்மாக்குரியதான கிஃப்ட். அம்மா வந்து தச்சு தான் போடுறவா அம்மாக்குரிய ட்ரெஸ்ஸு. அப்போ வந்து இதில் துணியும் ஸ்கர்ட்டுமா எடுத்திருக்கிறேன். கொண்டு போய் கொடுத்து அம்மா வந்து பிரை அண்ணாட்ட கொடுத்து தான் தச்சு போடுவாங்க. ஸோ இது அம்மாவோட கிஃப்ட். அடுத்ததாக வந்து இது அவிக்குரியதான். ஓகே, ரெட் கலர்லையா ஷர்ட். அப்புறம் வந்து டெனிம் ஷோர்ட்ஸும் எடுத்தது அவைக்கு ஜீன்ஸ் வச்சிருக்கனாடி அது வந்து இதை போடுவேன். ஜீன்ஸோட ஷர்ட்டும் அப்புறம் வந்து ஷோர்ட்ஸுக்கும் வந்து டிஷர்ட்டும் ஆல்ரெடி எடுத்தது இருக்குது. அப்போ நேற்று தினம் இதை எடுத்தது. சுபாசம் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் நான் ரெட் கலர்லேயே சாரி எடுக்க அப்படியே வந்து ரெட் கலரில் ஷர்ட். இது வந்து கிறிஸ்மஸுக்கு, இது வந்து நியூ இயருக்குமா வந்து அவர் செலக்ட் பண்ணிட்டேன் எனக்கு. பார்த்தீங்களா? இதோ இந்த ஜீன்ஸுக்கு இந்த ஷர்ட். இது வந்து Christmas dress, new year dress. Subash மாதிரி பார்ப்போமா? ஓகே, டெனிம் ஜீன்ஸ் அண்டு வந்து இந்த ஷர்ட். இதை நேற்று வந்து சுபாஷ் அங்கே கடையிலே போட்டு காட்டும்போது நான் சொன்னேன், திடீர்னு அவங்களுக்கு பத்து வயசு கம்மி ஆயிட்டுண்டு. ஸோ அப்படி அழகாக இருந்துச்சு சுபாஷ்க்குரிய ட்ரெஸ். அடுத்ததாக வந்து ஓகே, இதில் வந்து மூன்று சேரம் இருக்குது. இது வந்து அங்கே நன்னாவியாக இருக்குது. மற்றது வந்து இன்னும் ரெண்டு ஐயா மாதிரி அவைகளுக்கும் கொடுக்கறதுக்காக வந்து நான் வேண்டினான். இதில் வந்து மூன்று சேரம். இது வந்து கிளியப்பாக்குரியதான. ஓகே, பார்த்தீங்களா? இது வந்து கிளியப்பாக்கு. இந்த மாதிரி அம்மாவுக்கும் அப்பாவுக்கும் எடுத்து கொடுக்கணும்னு என்னுடைய விருப்பம். அதுக்கம்மியை வந்து அவங்களுக்குரியான கிஃப்ட்டும் வந்து வேண்டிட்டேன். நாளைய தினம்தான் எனக்குரியதான ட்ரெஸ் வந்து வேணும். அதாவது வந்து சாரி. அதுவும் வந்து நான் பெரிய ப்ரைஸ்லேயே வேண்ட மாட்டேன். சின்ன ப்ரைஸாக இருந்தாலும் அவ்வளவு அழகாக இருக்கும். உண்மைக்குமே வந்து குறைஞ்ச விலையில் வந்து சாரி எடுத்தாலும் நாங்கள் வந்து நேர்த்தியாக உடுத்துறதெல்லாம் நான் அழகே இருக்குது. அப்போ அதனாடி வந்து நாளைய தினம்தான் எனக்குரியான ஷாப்பிங் பண்ண போகிறேன். இது வந்து என்னுடைய விருப்பத்தின்படி இந்த முறை நாங்கள் இந்த வீட்டில் இப்படி ஒரு அழகாக கிறிஸ்மஸ் செய்யணும். அப்போ அதனாடி முக்கியமான நபர்களுக்கெல்லாம் நான் வந்து கிஃப்ட்டு கொடுத்து கொண்டாடணுன்றதுக்காமே வந்து அப்பா அம்மாவுக்கு மற்றது வந்து குட்டி சிலை வந்து வேலுக்கு வேண்டி இருக்கிறேன். உண்மைக்குமே வந்து மறுபடியுமாக எனக்கு இதை வேண்டி தந்ததான சாந்தா அம்மாவுக்கு ரொம்ப நன்றியை சொல்லிக்கொண்டு, பட் எனக்கு வந்து இது பிடிச்சிருக்கு. பார்த்தீங்களா, ஒவ்வொருத்தருடைய விருப்பமும் அண்ட் வந்து அவங்களுடைய ஸ்டைலும். எனக்கு இப்படியெல்லாம் போடணும்னு விருப்பம். இந்த பார்த்தீங்களா, இதை பார்த்தாலே ஒரு இது எப்போ நீ போட்டுக்கோ நடக்க போகிறேன்னு தானும் இருக்கா பார்க்க போகிறோன்னு சொல்லிட்டு அவங்களுக்கு வந்து அவ்வளோ ஆர்வமாக இருக்குமா. அது வந்து இதுவும் வந்து நல்லா பாவி பார்த்தீங்கன்னு சொன்னால் இதுண்ட குதி பார்த்தீங்களா அவ்வளோ நல்ல குவாலிட்டியாக இருக்குது. ஓகே, இது வந்து இந்த மாதிரியான ட்ரெஸ் போடும்போது தான் நான் வந்து போடலாம். ஓகே, அப்போ இது எனக்குரியதாக நான் வந்து கலெக்ஷன் பண்ணது நேற்றைய தினம் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் கீல்ஸ். அப்புறம் வந்து சுவாஸ் ட்ரெஸ் எல்லாம் எடுத்தாச்சுது. அவருக்கு வந்து கிறிஸ்மஸுக்கும் எடுத்தாச்சு, நியூ இயருக்கும் எடுத்தாச்சுது. எனக்கு நாளை தினம் கிறிஸ்மஸுக்கு எடுக்கணும். நியூ இயருக்கு வந்து நான் ஒரு ட்ரெஸ் தைக்கிறதா பிளான் இருக்குது. ஓகே, அதை அடுத்த கட்டம் பார்ப்போம். இப்படியே இந்தியிலேருந்து அடுத்த கட்டம் வேலையில் தொடங்க போகுது. மற்றது வந்து இப்போ சண்டே என்று சொன்னாலும் கிறிஸ்மஸ் முன்னிட்டு எல்லா கடைகளும் வந்து திறந்திருக்கும். அப்போ நான் வந்து எல்லாமே சமைச்சு சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறமா வந்து வீட்டுக்கு சோடின, அதாவது வீட்டை வந்து டெக்கரேஷன் பண்ணுறதுக்குரியான கொஞ்சம் திங்ஸும் வந்து வேண்டணும். அது மாலை நேரத்தில் நான் அதை செய்ய வேணும். ஸோ அப்போ இதோட வந்து சந்தோஷமாக இந்த காணொலியை நான் நிறைவு செய்ய போகிறேன். கடவுளை கிருபையாக வந்து இந்த வருஷம் நான் இப்படியெல்லாம் கிஃப்ட்டு கொடுத்து எங்களோட வீட்லேயா ஒரு சில நபரை எல்லாம் அழைச்சி சாப்பாடு கொடுத்து இந்த வருஷமே அதை ஸ்டார்ட் பண்ணுற மாதிரி உண்மைக்குமே அது தொடர்ச்சியாக நடக்கணுமெண்டு கடவுளுடைய கிருபையால் அதையும் வேண்டிக் கொண்டு இப்போ வந்து இந்த காணொலியை நிறைவு செய்துட்டு அடுத்த கட்டமாக என்னுடைய சமையலுக்குள்ளே போக போகிறேன். பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த வீடியோ பற்றி கருத்துக்களை மறக்காமல் கமெண்ட்ஸ் பண்ணுங்க. அதுவரை உங்களை நான் உங்கள் சார் பாய். கொண்டு போக போகிறோம். அப்போ நாடி எல்லாத்தையும் நம்ம